Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் நெருக்கடி. இன்றைய எரிபொருள் விநியோகம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. மின்சார கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கை மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. ஹோட்டலை திடீரென சுற்றி வளைத்த போலீசார், போலீஸ் அதிகாரி உட்பட ஆறு பேர் கைது. புனித ரமலான் மாதம் இன்று முதல் ஆரம்பம். யாழில் ஆயிரக்கணக்கான போதை மாத்திரைகளுடன் சுற்றி வளைக்கப்பட்ட இளைஞர்கள். சிவனடி பாத மலைக்கு அருகில் பேருந்து தடம் புரண்டதால் வீதி போக்குவரத்து தடை. இரு மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீட்டிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. மேலும் வார இறுதி நாளான இன்றும் எரிபொருள் விநியோகம் மேற்கொள்ளப்படும் என்று கூட்டுத்தாபனத்தின் தலைவர் சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு தகவல் அளித்துள்ளார். நேற்று முன்தினம் முதல் நாட்டிலுள்ள சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் முன்பாக வரிசையில் பொதுமக்கள் காத்திருந்தனர். எனினும் நேற்றைய தினம் இரவுடன் எரிபொருள் வரிசை ஓரளவுக்கு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை எரிபொருளுக்கான வரிசை மீண்டும் ஏற்பட்டுள்ளது என்ற பிரச்சாரத்தை அறிந்து கொண்ட அதிகளவான பொதுமக்கள் எரிபொருள் நிலையங்களை நோக்கி படையெடுத்ததால் நிலைமை இன்னும் தீவிரமடைந்தது. இதேவேளை கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது உரையாற்றிய இலங்கை பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் பிரதி தலைவர் தங்களுடைய பிரச்சினைகள் தீர்க்கப்படாவிட்டால் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் நாட்டில் எரிபொருளுக்கான பற்றாக்குறை அதிகமாக இருக்கும் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் வறட்சி நிலைமை மற்றும் எரிபொருள் அடிப்படையிலான மின்சார உற்பத்தியின் அளவை பொறுத்து ஜூன் மாதம் மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்யப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பரிந்துரையின் பேரில் நாட்டின் தற்போதைய விதிமுறைகளின்படி மின்சார கட்டண மாற்றங்கள் ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை மேற்கொள்ளப்பட வேண்டும் என இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்தார்.
மின்சார உற்பத்தி செலவுகள் அதிகரிப்பு காரணமாக கட்டணம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். தற்போதைய வறட்சி காரணமாக நிலைமை கடினமாக இருப்பதாகவும் மே மாதத்தில் மழை பெய்யுமாயின் செலவுகள் குறையலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது எரிபொருளை கொண்டு மேற்கொள்ளப்படும் மின்சார உற்பத்தியின் அளவு வெகுவாக அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க கேமபால வருங்கால மின்சார கட்டண மாற்றங்கள் பற்றிய எந்த உத்தியோகபூர்வ முடிவும் எடுக்கப்படவில்லை எனவும் இது வானிலை நிலைமைகளை பொறுத்தே அமையும் எனவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதம் முதலாம் திகதி மின் கட்டண திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மரங்கள் நடுவதன் மூலம் மிகப்பெரிய லாபம் சம்பாதிக்கலாம் என கூறி ஊடகங்களில் விளம்பரம் செய்யப்படும் முதலீட்டு வாய்ப்புகள் சட்டத்தால் தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டமாக இருக்கலாம் என இலங்கை மத்திய வங்கி மக்களை எச்சரித்துள்ளது. இவ்வாறான மோசடி திட்டங்களில் ஈடுபட்டு உங்கள் பணத்தை இழந்து விடாதீர்கள் எனவும் மத்திய வங்கி மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இவை முதலீட்டு வாய்ப்புகள் என விளம்பரம் செய்யப்பட்டாலும் அவை சட்டவிரோதமான பிரமிட் நிதியமைப்புகளாக இருக்கக்கூடும் என தெரிவித்துள்ளது. எனவே இவ்வாறான திட்டங்களில் முதலீடு செய்வதனை தவிர்க்குமாறு மத்திய வங்கி பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் சில நிறுவனங்கள் இலங்கை மத்திய வங்கியின் பெயரை தவறாக பயன்படுத்தி இந்த விளம்பரங்களை செய்து வருவதாகவும் இது தொடர்பாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட பிரிவுகள் இந்த மோசடிகளை விசாரணை செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. மாத்தளை மகாவில பகுதியிலுள்ள ஹோட்டலில் ஒன்றில் நடைபெற்ற பேஸ்புக் விருந்து போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது போலீஸ் அதிகாரி உட்பட ஆறு பேரை கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு இந்த குழு கைது செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரான காவல் துணை ஆய்வாளர் பேஸ்புக் சமூக ஊடகங்கள் மூலம் இந்த விருந்தை ஏற்பாடு செய்திருந்தார் என்பது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட அதிகாரி ஜெயவர்தனபுர போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை முகாமில் இணைக்கப்பட்ட அதிகாரி என்றும் சிறப்பு மோட்டார் சைக்கிள் பிரிவில் பணியாற்றி வருவதாகவும் மகாவெல போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மற்ற சந்தேக நபர்கள் இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து வயதுக்குட்பட்டவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த விருந்தில் நுழைய ஒரு நபரிடம் மூவாயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்டமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து கஞ்சா, காசிஸ், மெத்தம்பேட்டமைன் மற்றும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். அவர்கள் இன்று நாவுல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை வாழ் முஸ்லிம் மக்கள் இன்று காலை முதல் புனித ரமலான் மாதத்துக்கான நோன்பை ஆரம்பித்துள்ளனர். ரமலான் மாதத்துக்கான தலைப்புரை பார்க்கும் மாநாடு நேற்று முன்தினம் கொழும்பு பெரிய பள்ளி வாசலில் நடைபெற்ற போதிலும் புனித ரமலான் மாதத்துக்கான தலைப்புரை தென்படவில்லை என கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மகரிப் தொழுகையுடன் புனித ரமலான் மாதம் ஆரம்பமாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி அறுநூறு போதை மாத்திரைகளுடன் இருவர் மானிப்பாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை யாழ் சுதுமலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மானிப்பாய் காவல்துறையினருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலுக்கு அமைய மானிப்பாய் காவல் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயந்த குணதிலகவின் வழிகாட்டுதலில் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுதுமலை பகுதிக்கு விரைந்த காவல்துறையினர் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் இருவரை வழிமறித்து சோதனை செய்துள்ளனர். இதன் பொழுது இருவகையினைச் சேர்ந்த ஆயிரத்து அறுநூறு போதை மாத்திரைகளை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இதனை அடுத்து கொக்கவில் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க இரண்டு இளைஞர்களை கைது செய்துள்ளனர். தொடர்ந்து இன்றைய தினம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் அவர்களை முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிவனடி பாதமலைக்கு அம்பலாங்குடி பகுதியில் இருந்து வந்த பேருந்து ஒன்று தடம் புரண்டதால் நோட்டன் பிரிட்ஜ் நல்ல தண்ணி வீதி போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. சிவனடி பாதமலைக்கு அம்பலாங்குடி பகுதியில் இருந்து வந்த பேருந்து இன்று இரவு தரிசனம் முடித்துவிட்டு திரும்புகையில் மௌசாக்கலை சந்தையிலிருந்து சுமார் முன்னூறு மீட்டர் தொலைவில் வீதியை விட்டு விலகி அருகிலுள்ள கால்வாயில் சரிந்துள்ள நிலையில் அந்த வீதி போக்குவரத்து தடை ஏற்பட்டுள்ளது. இதனால் நோட்டன் மஸ்கெலியா வழியாக செல்லும் அனைத்து வாகனங்களும் ஒரு வழி பாதையாக நல்ல தண்ணி மஸ்கெலியா ஹட்டன் வீதியால் செல்லுமாறு மஸ்கெலியா போலீஸ் நிலைய போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் பேருந்தில் பயணம் செய்த எவருக்கும் ஆபத்து இல்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். பேருந்து அப்புறப்படுத்த பாரதூக்கி வரும் வரை அந்த நோட்டன் வழியாக செல்லும் அனைத்து வாகனங்களும் ஒரு வழி பாதையாக நல்ல தண்ணி கடன் வீதியை பயன்படுத்தும்படி போக்குவரத்து போலீசார் கேட்டுக் கொள்கின்றனர். நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரும் வரை இந்த அறிவிப்பு செல்லுபடியாகும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக குறித்த இரண்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி பதுளை மாவட்டத்தின் பசறை, காலியல, கந்தகட்டிய, ஊவா பரணகம, மேகககிவுல, சொர்ணத்தோட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கையானது கடந்த இருபத்தி எட்டாம் தேதி பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி முதல் நேற்று பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்த நிலையிலே மண்சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.